உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பலன்கள் பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் வாராகியின் வசமானது நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன்கள் எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் வந்து கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம் அப்போ மா மற்ற மாதங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு அதுவும் கொஞ்சம் நல்ல மாதம் தான் அது பித்திருக்களுக்க கூடியது அது இன்னும் உசத்தியானது ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் சார் ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட வராது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மக்கிட்ட வராங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்கள் தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க ஜாதகம் பார்க்குறோம் நம்ம என்ன சொல்லுவோம் சார் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்கள் ஹோமம் பண்ணுங்கள் அல்லது இந்த ஆலயம் சென்று வாருங்கள் இங்க போய் தீபம் போடுங்க இல்லை இங்க போய் அழுதுட்டு வாங்க இப்ப பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம் அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் சோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாசத்துல பாத்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில வருது இருபத்தி தேதிக்கிட்ட தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே கிருஷ்ண பரமாத்மா ராம அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட கடைசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி இருபத்தி தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேர் தான் மார்கழி மாசமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த இருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது மார்கழி ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வரலும் கிரக மாளிகா யோகம் என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார் அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் மேஷ் சாரி மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலப்புறம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் போடுறீங்களோ யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு வரீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்மங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே நான் ஜெயிக்கணும் மாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படி நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களே இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்கள் சார் ஒரே ஒரு பர்சன்ட் உங்கள் உங்க வாழ்க்கை மாறும் மாறலாம் நீங்க என்ன செய்ய சாமி இப்படி சொன்னீங்கன்னு கேளுங்க அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி வாருங்கள் அன்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே மார்கழி மாதம் அற்புதம் ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக மீனராசிக்கு அமைய எனக்கு தெரிந்து மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப நேர்மையாக பெண்கள் ரொம்ப நேர்மையான முறையில் நடந்துக்கிறாங்க நிறைய சிக்கல்கள் சொல்கிறாங்க அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கணவன் இடத்துல வரக்கூடிய கஷ்டங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள் இன்னும் சொல்லப்போனா கணவனை இழந்த ஒரு இளம் வயசில் அன்னைக்கலாம் ஒரு அம்மா மீனராசி சிறு வயசு ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வயசு தான் இருக்கும் குழந்தைகள் இல்ல குழந்தைகள் கணவனை இழந்துட்டாங்க ஒரு வழி கேட்டு வராங்களே அடுத்து என்ன சாமி நான் செய்யறது எப்படி பண்றது எங்க போனாலும் பிரச்சனையா இருக்கு நம்ம எப்படி பண்ணலாம் இது எப்படி இழந்ததுன்னு நமக்கு தெரியல ஒரு நல்ல வழிகாட்டுங்க சாமி அதே போல கஷ்டப்படக்கூடிய பெண்களுக்கு குறிப்பா மீனராசி என்பர்களுக்கு பெண்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமையும் கவலை வேண்டாம் மீனராசி அன்பர்களே அதுவே ஆணாக இருக்கிறாங்க சில பல தவறுகளை செய்து விடுகிறார்கள் குறிப்பா இந்த உத்திரட்டாதை மீனோ இந்த பூரட்டாதி மீனோ சும்மா இருக்கிறதே கிடையாது நான் அடிச்சு சொல்லுவேங்க அனுபவத்தில் சொல்கிறேங்க ஆண்களாக இருப்பார்களே ஆனால் அவங்க பாவத்தை சுமந்து சுகிறார்கள் தெரிஞ்சே பண்ற வேணும்னே பண்றது தவறுகளை இது தர்மம் கிடையாது இது அதர்மம்னு தெரிஞ்சே கூட அந்த தவறுகளை செய்வது இதெல்லாம் கால நேரம் அந்த அங்கே இருக்கக்கூடிய ராகு அவங்களை அந்த அளவுக்கு தப்பு செய்ய வைக்க புரிஞ்சுக்கணும் இதனால் நமக்கு பின்னாடி ஒரு பெரிய பாவம் மூட்டை இருக்கு இதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும்னு அவங்க சிந்திக்கிறது இல்லை பெண்கள் சிந்திக்கிறாங்க தப்பிச்சுக்கிறாங்க அப்போ மீனராசி அன்பர்களே இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரையில் பெண்களுக்கு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அல்லது வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள் பெண்களுக்கு சிறப்பாக உள்ளது இங்கே குடும்ப பெண்களாக இருந்தே வீட்டிலேருந்தே சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களா செய்கிறவங்களாக இருக்கலாம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருக்கலாம் வயோதிக பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம் நிச்சயமாக மீன ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம் ஆண்களாக ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை நியாய தர்மத்தை நினைத்து பாருங்கள் இந்த உத்தரட்டாதி நான் சொல்கிறது தான் நியாயம்னு சொல்லும் என் பாக்கெட்டுக்கு காசு வந்தா போறோம்னு இருக்கும் அடுத்தவங்க பாக்கெட் வந்துதான் நினைக்காது அப்போ தொழில் அமைப்புகளில் இதே நிலைதான் அங்கேயும் போட்டிகள் நிலவும் பதவி போட்டிகள் வரும் பதவி போட்டிகள் வரும் ஆனால் நாம் நியாயமாக நடந்துக்கிறோமா என்பதை ராசி என்பவர்கள் சற்று சாமி நீங்கள் சொல்லுங்கள் இதை நம்ம முயற்சி எடுக்கலாமா வேணாமா இப்போ என்ன பண்ணணும் ஒரு அட்வைஸ் சாமி இருந்தாங்க அதை வந்துட்டெலாம் கம்பெனியில் ஒரு ப்ரொமோஷன் வருது ஒரு சிஇஓக்கு போஸ்டிங்க்கு வருது நான் இந்த இதுக்கு முயற்சி பண்ணலாமா வேணாமா அங்கே காம்படிஷன் இருக்குது ஏற்கனவே ஒரு லீடர் இருக்காரு அவர் நம்ம தள்ளி விட்டு மேலே போயிடலாமா இல்லை அப்படியே இருக்கலாமா இதை போல் ஒரு அட்வைஸ் பெற்றுக்கொள்வது சிறப்பு மீன ராசி அன்பர்களே சரி வருமானம் எப்படி சாமி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் நாம் என்ன முடிவெடுக்கிறது கம்மி நான் இந்த மாசம் ஒரு நல்ல முடிவெடுக்கணும் அது குடும்பமா இருக்கலாம் பிள்ளைகளுடைய படிப்புகளாக இருக்கலாம் ஆரோக்கியமா இருக்கலாம் ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட முடிவுகளாக இருக்கலாம் தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகளாக இருக்கலாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட முடிவுகளாக இருக்கலாம் அல்லது வேற எதும் எதிரிகள் சம்பந்தப்பட்ட முடிவுகளாக இருக்கலாம் வம்பு வழக்குத்துங்கு அந்த வழக்கில் நம்ம என்ன முடிவு எடுக்கிறது யுத்தத்துக்கு போகிறதா கூட சண்டை போகிறதா வேணாமா சமாதானம் போயிடலாமா விட்டு கொடுத்துடலாமா அல்லது பணம் காசு கொடுத்து ஏமாந்தத விஷயமா இருக்கலாம் டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம் இடம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் மெயினாக ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம் அப்போது சாமி இந்த மாதம் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அந்த முடிவை நான் இந்த மாதிரி மனசுக்கு தோணுது இதை நான் செய்யலாமா இதனுடைய முடிவு கரெக்டா அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஒரு முறை அட்வைஸ் பெற்றுக்கொள்வது சிறப்பு மீன ராசி அன்பர்களே அப்போ உத்தியோகம் சிறப்பா இருக்குமா நிலையான உத்தியோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உத்தியோகம் பற்றிய பயம் வேண்டாம் மீனராசி அன்பர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அதான் சொன்ன பதவி போட்டிகள் வேலை ஸ்திரமாக இருந்து உங்களுக்கு தானே உங்களை பத்தி நாங்க நேம் வந்து அங்க ரெஃபர் பண்ண போறாங்க நேம் லிஸ்ட் வரும்போது புரியுதா அப்ப மீனராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ப்ராஜெக்டோ அல்லது உங்களுக்கு உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ப்ராஜெக்டோ ஒர்க்கோ ஜாபோ அற்புதமான முறையில் நீங்கள் ஃபினிஷ் பண்ணுவீங்க உங்களுடைய ஹை ஹையர் ஆஃபீஸர்ஸ் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க உயர் அதிகாரிகளுடைய நன்மை அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும் அப்போ உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்துன்னு போறதுக்கு அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அதே போல் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் ஒரு பயம் அல்லது நம்மளை வெளிநாடு அனுப்புவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் மனசு பொதுவாகவே மீனராசி என்பர்களுக்கு மனக்குழப்பம் மன பயம் இருந்து வருகிறது அந்த மனக்குழப்பம் மன பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே மனக்குழப்பம் விலகும் அதே போல மனசுல இருக்கக்கூடிய பயம் தெளிவு பெறும் நீங்க தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும் வியாபாரத்தை பொறுத்தவரையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் இப்ப நம்ம சமீபமாக ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவங்க நம்ம அவங்கள சந்திக்கிறோம் சார் எப்படி சார் இருக்குது சாமி ரொம்ப டல்லாக இருக்குங்க சாமி இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து ரொம்ப டல்லாக இருக்குது புரட்டாசி மாதம் கொஞ்சம் நல்லா இருந்தது ஆயுத போச்சு இது கொஞ்சம் நல்லா இருந்தது இந்த தீபாவளி மாதம்லாம் ரொம்ப மோசம் சாமி ஒன்றும் கையை கடிக்குது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு ரூபா போகிற வியாபாரம் ஒரு ரூபா கூட போக மாட்டேங்குது அப்போ அது போல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழில் நான் உதாரணத்துக்காக சொன்னேன் இதை போல உலகம் முழுவதும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் உங்கள் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே வருமானம் அதிகரிக்கப் போகுது தொழில் சிறப்பாக இருக்க போகுது இன்னும் சொல்லப்போனால் போனால் மீன ராசி அன்பர்களே அற்புதமான யோகம் ராசிநாதன் மூன்றாவது வீட்டில் வக்ரகதி அடைஞ்சிருக்கிற காரணத்தினால் இரண்டாம் பாவம் வலுப்பெறுகிறது தனம் பணவரவு சிறப்பானதாக இருக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காப்பாற்றக்கூடிய காலம் அமையும் இத்தனா தேதி உங்களுக்கு காசு கொடுத்துருங்க இத்தனை மாசத்துல காசு கொடுத்துறங்க இத்தனாந்தேதி ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாங்க இத்தனை நாளில் உங்களுக்கு ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துறேன் சார் அப்போ எதெல்லாம் கமிட்மெண்ட்டோ எங்கெல்லாம் நீங்க வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறீங்களோ அந்த வாக்குறுதிகளை எல்லாம் சொன்னதை சொன்னபடி நிறைவேற்றக்கூடிய அனுகூலமான காலம் பணவரவு அதுக்கேற்ற மாதிரி பணவரவு தனவரவு இருக்கும் குடும்பம் சிறப்பானதா இருக்கும் மெயினாக குடும்பம்தான் எது நல்லா இருக்கோ இல்லையோ குடும்பம் நல்லா இருக்கணுங்க வெளியில கஷ்டப்படலாங்க சார் கஞ்சி கூட குடிக்கலாங்க பட்னி கூட இருக்கலாங்க குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பிள்ளைகளோ பெற்றோர்களோ அல்லது கணவன் மனைவியோ ஏதோ ஒரு மனக்கசப்பு மன வருத்தம் இருக்குமே ஆனால் அந்த மனக்கசப்பு மன வருத்தம் எல்லாம் விலகி குடும்ப மெயினாக குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் மீன ராசி அன்பர்களே இது போல நிறைய விஷயங்கள் நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் சொல்ல பேச பேச இன்ட்ரெஸ்டா இருக்கும் உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை எனக்கு இது நடக்கணும் சாமி என் குடும்பத்தை பத்தி சொன்னீங்க என் குடும்பத்துல எப்படி இருக்கு வேலையை பத்தி சொன்னீங்க சாமி என் வேலை இப்படி இருக்கு வருமானம் தொழில் பத்தி சொன்னீங்க சாமி தொழில் எப்படி இருக்கு எனக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கு நீங்க சொன்னது எனக்கு ஒத்து சாமி எனக்கு இது நடக்குமா நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொண்டு கொள்ளுங்கள் மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்